ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது சயின்ஸில் மின்னியலிருந்து TNPSC previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். குறைந்த செலவில் உருவாக்கப்படும் ஆற்றல் என்ன ஆற்றல் அப்படின்னா நீர்மின் ஆற்றல். குறைந்த செலவில் உருவாக்கப்படும் ஆற்றல் நீர்மின் ஆற்றல். மின் அழுத்தம் அல்லது மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னா வோல்ட். மின் அழுத்தம் அல்லது மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு வோல்ட். சிலிக்கான் சிறந்த அறியப்பட்ட குறைக்கடத்திகளில் ஒன்றாகும். அதன் வெப்பநிலை அதிகரிக்கையில் அது சிறந்த கடத்தியாகிறது. ஆனால் ஒரு வெப்பநிலையில் சிலிக்கான் நிரந்தரமாக செயலிழக்கிறது. அது எப்போ அப்படின்னா 150 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் என்ன ஆகும் அப்படின்னா சிலிக்கான் வந்து என்ன ஆகுது, நிரந்தரமாக செயலிழக்கிறது 150 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில். மின்னலை பொறுத்தமட்டில் கீழ்வரும் கூற்றுகளில் எது உண்மை அப்படின்னா ஆன்சர் வந்து ஏ, 1 மட்டும். சூடான காற்று வளிமண்டலம் வழியாக அதிர்வலைகளை அனுப்புகிறது. மின்னலை பொறுத்தவற்றில் பின்வருவனவற்றில் எது சரி அப்படின்னா சூடான காற்று வளிமண்டலம் வழியாக அதிர்வலைகளை அனுப்புகிறது. மின்னோட்டத்தின் அலகு என்ன அப்படின்னா ஆம்பியர். மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர். டேனியல் மின்கலத்தின் மின்னியக்கு விசையின் மதிப்பு 1.10 வோல்ட். டேனியல் மின்கலத்தின் மின்னியக்கு விசையினுடைய மதிப்பு 1.10 வோல்ட். 5 ஓம் மின்தடை கொண்ட ஒரு மின் சூடேற்றி மின் மூலத்துடன் இணைக்கப்படுகிறது. 6 ஆம்பியர் மின்னோட்டமானது இந்த சூடேற்றி வழியாக பாய்கிறது எனில் 5 நிமிடங்களில் உருவாகும் வெப்பத்தின் அளவை காண்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு கணக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா 54,000 ஜூல். மாறுதிசை மின்னோட்டத்தை நேர்திசை மின்னோட்டமாக மாற்றுவது என்ன அப்படின்னா மின் திருத்தி. மாறுதிசை மின்னோட்டத்தை நேர்திசை மின்னோட்டமாக மாற்றுவது மின் திருத்தி. வெப்பத்தையும் மின்சாரத்தையும் எளிதில் கடத்தும் உலோகம் எது அப்படின்னா தாமிரம் மற்றும் வெள்ளி. வெப்பத்தையும் மின்சாரத்தையும் எளிதில் கடத்தும் உலோகம் தாமிரம் மற்றும் வெள்ளி. எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யாரு? J J Thomson. எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் ஜே ஜே தாம்சன். எந்த மின்னூட்ட நிலையமைப்பு சீரான மின்புலத்தை உருவாக்கும் அப்படின்னா ஆன்சர் வந்து சி, சீரான மின்னூட்டம் பெற்ற முடிவிலா சமதளம். எந்த மின்னூட்ட நிலையமைப்பு சீரான மின்புலத்தை உருவாக்கும் அப்படின்னா ஆன்சர் வந்து சி, சீரான மின்னூட்டம் பெற்ற முடிவிலா சமதளம். 5 திறன் மாசு உள்ள ஒரு உள்ளார்ந்த குறைக்கடத்தியில் சேர்க்கப்பட்டால் அதன் தன்மை என்னவாக மாறும் அப்படின்னா ஆன்சர் வந்து டி, என் டைப் குறைக்கடத்தியாக மாறும். 5 திறன் மாசு ஒரு உள்ளார்ந்த குறைக்கடத்தியில் சேர்க்கப்படும் போது அது என்னவா மாறும்னா என் டைப் செமி கண்டக்டர், அதாவது என் டைப் குறைக்கடத்தியாக மாறுது.
கார்பன் மின்னிலையை கண்டுபிடித்தவர் யாருன்னா எடிசன். கார்பன் மின்னிலையை கண்டுபிடித்தவர் யாரு? எடிசன். சூரிய ஒளி சக்தியை ஏன் விரும்பப்படும் பசுமை சக்தியாக நாம் தேர்வு செய்கிறோம் அப்படின்னா அது வந்து புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் சூரிய சக்தி அப்படிங்கிறது. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், அதை பசுமை சக்தியாக நம்ம வந்து தேர்வு செய்கிறோம். வாட்டின் கணக்கீட்டில் ஒரு ஹெச்பியின் மதிப்பு என்ன அப்படின்னா 746 வாட். வாட்டின் கணக்கீட்டில் ஒரு ஹெச்பி அப்படிங்கிறது 746 வால்ட். ஒரு கடத்தியில் மின்னோட்டத்தினால் வரும் காந்தப்புலத்தின் திசையினை குறிக்கும் விதி என்ன அப்படின்னா ஃப்ளெமிங்கினுடைய வலக்கை விதி. ஒரு கடத்தியில் மின்னோட்டத்தால் வரும் காந்த புலத்தின் திசையினை குறிக்கும் விதி ஃப்ளெமிங்கினுடைய வலக்கை விதி.